Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃப்ரில் பேக்கு, காடிட்டோனோ பவுட்டர், சிராஜ், சைனீஸ் அவுல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய புறாக்களை போட்டிருக்கேன். என்னென்ன புறாக்கள் என்னென்ன ரேட் அப்படின்றத ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த ஃப்ரில் பேக்கரோட ரேட்டு வெறும் 2000 ரூபா தான். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. வேணுன்றவங்க என் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த காடிட்டோனோ பவுட்ரு ஒரு டைமில் 8000 ரூபா 10,000 ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு ரேட்டில் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இந்த பேரோட ரேட்டு எவ்வளோ தெரியுமா? நம்ம சேனலில் இதெல்லாம் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். வெறும் 2000 ரூபா தான். இதெல்லாம் ரொம்பவே ஒரு ஒர்த்தபுளான ரேட்டு. லாஸ்ட்டு டைமு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவர் இதோட சிக்கை 4000 ரூபாய்க்கு போட்டார். இன்றைக்கி இந்த ப்ரீடிங் பேரோட ரேட்டு வெறும் 2000 ரூபா. 2000 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தபுளான ரேட் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். யாருக்காக இருந்தாலும் சரி கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய காடிட்டோனோ பவுட்ரு எல்லாமே 2000 ரூபா தான். மொத்தம் 4 பேர் தான் இருக்குது. 4 பேருமே குவாலிட்டியான பேர், நல்ல குவாலிட்டியான பேரு, நல்ல பவுட்டிங்கில் இருக்கக்கூடிய பேர். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தபுளான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பேர். மிஸ் பண்ணிடாதீங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்புக்கு வாங்க. இந்த சிராஜ் பேரு வெறும் 1600 ரூபா தான். ப்ரீடிங் பேரு, ஆல்ரெடி சிக்கு எடுத்த பேரு, பூட்லாம் ஹெவியாக இருக்குது, மார்க்கிங் பக்காவாக இருக்குது. இதை விட என்ன ஒரு ஒர்த்தபுளான ரேட்டில் வந்துட்டு வேணும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சிராஜ் பேரையும் இந்த சைனீஸ் அவுல் பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா ரேட் ரொம்பவே கம்மி பண்ணி தருவாங்க. இந்த சைனீஸ் அவுல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1400. மொத்தமாக இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து எடுக்கும் போது குறைச்சி தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you.